Hi friends, இன்னைக்கு இந்தியா அமெரிக்கா போர் பற்றி பார்ப்போம். இன்னும் அப்படி ஒரு போரே இல்லையே, இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் என்றைக்குமே போர் போட்டது நேரடியாக போர் நடந்ததே கிடையாது, என்ன இப்படி சொல்றீங்களா அப்படின்னு கேட்காதீங்க. மறைமுகமாக நடந்துட்டு இருக்கு, இப்போ கொஞ்சம் தீவிரமாக இருக்கு. உலகத்துல பார்த்தீங்கன்னா நூறு வருஷமா வந்து அமெரிக்காக்காரன் வல்லரசா இருந்துட்டு வரான். அவனுக்கு வந்து யாருமே வல்லரசா இருக்கிறது குறிப்பா பிடிக்காது. அவனுக்கு எதிராவோ இல்லை வல்லரசு அந்த இடத்த வேற ஏதோ ஒரு நாடு பிடிக்குதோ அப்படின்னு தெரிஞ்சாலோ அவன் என்ன பண்ணிடுவான்னா, அந்த நாட்டை எப்படி வந்து சீரழிக்கிறது அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கான எல்லா முயற்சியும் பண்ணிட்டு எவ்வளோ பணம் வேணாலும் செலவு பண்ணி அதை ஒன்றும் இல்லாத ஆக்கிறதுக்கு முயற்சியை வந்து எடுப்பான். இப்போ பார்த்தீங்கன்னா ஜப்பான்காரன் வந்து இரண்டாம் உலகப் போரில் வந்து அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய சவால் விட்டுட்டு இருந்தான். சவால் விட்டுட்டு இருந்தவொடனே அணுகுண்டை போட்டு அந்த நாடே வந்து ஒன்றும் இல்லாத ஆக்கிட்டான். அடுத்தது பார்த்தீங்கன்னா ரஷ்யா, அவங்க தான் செகண்ட் வல்லரசு. அந்த நாடு மிகப்பெரிய பலமான நாடு, ஆயுதத்துலேயும் இருக்கட்டும் பொருளாதாரத்துலேயும் இருக்கட்டும், இன் டேர்ம்ஸ் ஆஃப் ஏரியாவிலையும் பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் உலகத்திலே மிகப்பெரிய நாடு ரஷ்யா தான். ஸோ அந்த நாடு வந்து இவங்களுக்கு ஈக்குவலாக வளருது, இவங்களுக்கு ஈக்குவலாக வளருது, ஈக்குவலாகவே இருக்குது. எதுவாக இருக்கட்டும், அணுகுண்டா இருக்கட்டும், விண்வெளியாக இருக்கட்டும், பொருளாதாரமாக இருக்கட்டும், எல்லாத்துலேயும் வந்து ரெண்டு பேரும் சமமாக இருக்கிறாங்க. இருக்கிற ஒரு பட்சத்தில் வந்து அவங்கள வந்து என்ன பண்ணுறாங்க, இவங்க பாலிடிக்ஸ் பண்ணி பதினேழு துண்டுகளாக வந்து சிதறடிக்கிறாங்க. அதேமாரி ஈராக், ஈராக் வந்து அமெரிக்காக்காரனுக்கு சவால் விடுறான். அங்கே ஆயில் ப்ராப்ளம் வருது, சரிங்களா? அப்போ என்ன பண்ணுறான் அப்படின்றப்ப ஈராக்கை வந்து சதாம் ஹுசேனை வந்து அழிச்சிட்டு ஒன்றும் இல்லாத ஆக்கி, அந்த ஈராக்கு தேசத்தையும் ஒன்றும் இல்லாத ஆக்கி அவன் என்ன பண்ணிடுறான், அவனோட கண்ட்ரோலில் கொண்டு வந்துடுறான். இப்போ ஈரான் அதேமாரி ரஷ்யாவையும் வந்து டெவலப் ஆகாத இருக்கிறதுக்காக என்ன பண்றான், உக்ரைன் ரஷ்யா வார் நடந்துட்டு இருக்கு இல்லைங்களா? நடந்துட்டு இருக்கப்ப வந்து வார் எவ்வளோக்கு எவ்வளோ நீளுதோ ஒரு நாட்டோட பொருளாதாரம் கண்டிப்பா அடிபடும். ஏன்னா அதுக்கு இராணுவத்துக்கு செலவு பண்ணக்கூடிய இது செலவுன்றது மிகப்பெரிய செலவு. ஆக்சுவலா ஒரு மிசைலா இருக்கட்டும் எதுவா இருக்கட்டும் எல்லாமே கோடிக்கணக்கான ரூபாய். அவ்வளோ செலவு ஒரு நாடு வந்து கண்டினியூஸா பண்ணிட்டு இருந்தது அப்படின்னா கண்டிப்பா அதோட பொருளாதாரம் வந்து அடி வாங்கிடும். ஸோ இப்போ என்ன பண்றான் அமெரிக்காக்காரன், ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் உள்ள ஒரு போரை வந்து என்கரேஜ் பண்றான். உக்ரைன்காரனை உசுப்பேத்தி அவனுக்கு ஆயுதங்களை தந்து, உக்ரைன் ஒன்றும் இல்லாத போயிடுச்சு, ரஷ்யா பலமான நாடு, அவங்களோட ஆயில் இருப்பு அதிகமாக இருக்குது, நம்ம கன்சியூம் பண்றோம், நம்மளும் சைனாக்காரனும் வந்து குரூட் ஆயில் கன்சியூம் பண்றோம், அதுக்கப்புறம் கேஸ் உற்பத்திலாம் வந்து நிறைய இருக்குது, அதெல்லாம் வந்து யூரோப்பியன் யூனியன்ஸ்லாம் வந்து கன்சியூம் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க அவங்க வந்து சமாளிக்கிறாங்க. மூணு வருஷமா கிட்டத்தட்ட போர் நடந்துட்டு இருக்கு, அவங்களால ஒன்றும் பண்ண முடியல. இப்படி ஒரு நீண்ட கால போர் வந்து இது அப்படியே கண்டினியூ ஆகிட்டே இருக்கிற ஒரு பட்சத்துல கண்டிப்பா வந்து பொருளாதார மந்தநிலை ஏற்படும், பொருளாதார இழப்புகள் வந்து அதிகமா இருக்கும். இப்படி ஒரு வாரம் தான் வந்து என்ன எதிர்பார்த்தான்னா இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில வந்து நடக்கணும், அதுக்கப்புறம் அதுல சைனாக்காரனை கொண்டாந்து இழுத்து விடணும். இழுத்து விட்ட உடனே என்ன பண்ணணும், சைனாவும் வந்து இந்தியாவும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு எமர்ஜிங் நாடு, அதாவது வந்து ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்தா அமெரிக்காக்காரன் ஒண்ணும் இல்லாத ஆயிடுவான். நம்மள்ட்ட பாப்புலேஷன் பாத்தீங்கன்னா ஒன் தேர்ட்டி க்ரோர்ஸ்க்கு மேல இருக்குது, ஆல்மோஸ்ட் செவன்டி ஒன் தேர்ட்டி க்ரோர்ஸ்க்கு மேல இருக்குது.
இப்படி ஒரு பொருளாதாரத்திலையும் வந்து டாப்ல இருக்கக்கூடிய கண்ட்ரி, மேன் பவர்ல டாப்ல இருக்கக்கூடிய கண்ட்ரி, டெக்னாலஜி உற்பத்தியில டாப்ல இருக்கக்கூடிய கண்ட்ரிஸ் பாத்தீங்கன்னா வந்து ரெண்டும் ஒன்னாச்சுன்னா அமெரிக்காக்காரன் இல்லாத போயிடுவான். இப்ப அமெரிக்காக்காரனுக்கு என்னன்னா சைனா வந்து மிகப்பெரிய த்ரெட்டா இருக்குது. அவன் ஃபர்ஸ்ட் என்ன பண்ணா இந்தியாவை வச்சு சைனாக்காரன் வந்து டிஃபெண்ட் பண்ணலாம் அப்படின்னு நினைச்சான். பார்த்தா இந்தியாவும் ஈக்குவலா வந்து சைனாவுக்கு ஈக்குவலா இருக்கு இல்லைங்களா? இருக்கக்குள்ள அவனால என்ன பண்ண முடியல, யாரையாவது ஒரு ஆளை வச்சு இன்னொரு ஆளை வந்து பண்ணிட்டு ரெண்டு பேரும் ஒண்ணும் இல்லாத ஆக்கலாம் அப்படின்றது தான் இந்த சைனா இந்த இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் போர் நடந்தப்ப என்ன பண்ணா உக்ரைனுக்கு வந்து ஆயுதங்கள் கொடுத்த மாதிரி நிறைய சப்ளை பண்ணி இன்டைரக்டா சப்ளை பண்ணி ஒரு நீண்ட கால போரா இழுத்து இந்த போர் மூலமா இந்தியாவோட பொருளாதாரத்தை சிதைக்கிறதுக்கு அவன் எவ்வளவு முயற்சி பண்ணனா, அதே மாரி போர் நடந்துட்டு இருக்கப்ப நடுவுல வந்து சைனாக்காரனுக்கும் வந்து இந்தியாவோட வளர்ச்சி வந்து கண்டிப்பா பிடிக்கல ஆரம்பத்துல இருந்தே, சரிங்களா? பிடிக்காத ஒருத்தன் அவனையும் கொண்டாந்து விட்டுட்டு இந்த ரெண்டு பேரையும் நேரடியா மோத விட்டு இந்த ட்ரையாங்கிள் வார் மாதிரி கொண்டு வந்து வச்சு மூணு பேர், அதாவது மூணு பேர் இல்ல ரெண்டு பேர் தான். ஆல்ரெடி பாகிஸ்தான்ல ஒண்ணுமே கிடையாது, அவன் ஒரு பிச்சைக்கார நாடு, அவனுக்கு இழப்புன்றது எதுவுமே கிடையாது. இழப்புன்றது சைனாவுக்கும் இந்தியாவுக்குமா தான் இருக்கும். இதை வந்து என்ன பண்ணிருக்கான் அவன் வந்து பிளான் பண்ணியிருக்கிறான். ஆனா நம்மளோட திரு நரேந்திர மோடிகள் அவரை பத்தி எவ்வளவு வேணாலும் சொல்லலாம், நிறைய இருக்கு அவரை பத்தி சொல்லணும்னா. இந்த அரசாங்கம் இருக்கு இல்லைங்களா, இது வந்து ஒரு புதிய இந்தியா, நம்ம நிச்சயமா பெருமைப்படணும். அந்த பதினோரு வருஷத்துல அவர் பிரதமரா பதவி ஏற்றதுக்கு அப்புறம் நடந்தது எல்லாமே வந்து மிராக்கல்ஸ், சரிங்களா? இப்ப வரைக்கும் இந்த பதினோரு வருஷத்துல இவ்வளவு பெரிய அச்சீவ்மெண்ட்ன்றது யாராலையும் பண்ணிருக்க முடியாது. இவர் ஒரு வரம் தான் நம்மளுக்கு கிடைச்சது. ஸோ இதுல இவ்வளவு பெரிய டெவலப்மெண்ட் மேக் இன் இந்தியான்னுட்டு ஏகப்பட்டது. இப்ப இஸ்ரேல்காரனே என்ன பண்றான், நம்மள்ட்ட வந்து ஆயுதங்கள் வந்து வாங்குறான். இஸ்ரேல் வந்து லேட்டஸ்ட் டெக்னாலஜி அவன்கிட்ட இருக்கு, அவன் தான் வந்து லேட்டஸ்டா வந்து எல்லா டெக்னாலஜியா இருக்கட்டும், அக்ரிகல்ச்சரா இருக்கட்டும், லேட்டஸ்ட் டெக்னாலஜி இருக்கிற இடமே இதுதான் இஸ்ரேல் தான். அவனே வந்து இந்தியாவோட ஆயுதங்களை என்ன பண்றான், ஆர்டர் பண்றான். ஸோ அப்ப பாருங்க நம்மளோட இது எப்படி இருக்குன்ட்டு. அமெரிக்காக்காரனோட வளர்ச்சின்றது யாரை பொறுத்து இருக்குன்னா குடியேறிய மக்கள். குடியேறிய மக்கள்னா வந்து ரெண்டட் பிரைன்ஸ்ன்னு சொல்லலாம். இஸ்ரேல்காரன், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்தியாக்காரன், சைனாக்காரன், இந்த மாரி ஆட்கள் தான் என்ன பண்றாங்க, பிஹைண்ட் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அவங்களோட மூளையில தான் வந்து என்ன பண்ணிருக்காங்க, இவ்வளோத்தையும் பண்ணிருக்காங்க. அங்கன்னு ஒண்ணுமே கிடையாது ஆக்சுவலா. ஸோ நம்ம அதாவது குடியேறிய மக்கள் இருக்காங்க இல்லையா, ரெண்டட் பிரைன்ஸ். அவன் யாராவது ஒரு நாட்டுல வந்து ஒரு திறமையான நபர்கள் இருக்காங்கன்னா பல லட்சம் கோடி கொடுத்து என்ன பண்ணிடுவான், அவன் மட்டும் அவனோட நாட்டுக்கு எல்லா சலுகைகளையும் கொடுத்து கொண்டு வந்து வச்சுட்டு அவனோட அசட்டா மாத்துவான். ஸ்போர்ட்ஸ்லேயே பாத்தீங்கன்னா அந்த ஒலிம்பிக்ல எல்லாம் பாத்தீங்கன்னா எல்லாமே அமெரிக்க ஆப்பிரிக்கன்ஸா இருப்பான். பாத்தீங்கன்னா ரன்னிங் ஓடுறதா இருக்கட்டும், ஸ்விம்மிங்கா இருக்கட்டும், நிறைய அத்லெட்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா யாரா இருப்பாங்க, ஆப்பிரிக்கன்ஸ். ஸோ ஆப்பிரிக்கன்ஸ் என்ன பண்ணுவான், அங்கேருந்து ஐடென்டிஃபை பண்ணி என்ன பண்ணிடுறான், இங்க கொண்டு வந்து அவனுக்கு வந்து அமெரிக்க குடியுரிமை கொடுத்து அவன் வந்து தன்னோட சொந்த நாட்டு மக்கள் மாதிரி இது பண்ணிட்டு அவன் பெருமை தேடிப்பான், சரிங்களா? அவனோட நாட்டு மக்கள் செய்யறாங்களா எதுவுமே கிடையாது. ஸோ இப்போ இவனுக்கு இந்த வளர்ச்சி பிடிக்காத என்ன பண்ணிட்டு இருக்கிறான், இந்த மாதிரி நிறைய பேக்ரவுண்ட் ஒர்க் எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறான். இது ஒரு அறிவிக்கப்படாத போர் தான். இதுல யார் ஜெயிச்சிட்டு இருக்கான்னா நம்ம தான் கண்டிப்பா.
இது வந்து இந்த பாகிஸ்தான் போரை வந்து நம்ம இருபத்தி நாலு நிமிஷத்துல முடிச்சிட்டோம். அவன் எதிர்பார்த்தான் இந்த போர் வந்து ரொம்ப நாளா நடக்கும்னுட்டு. நம்ம அட்டாக் பண்ணது ஒரு அது அதாவது அவன் ரொம்ப சொபிஸ்டிகேட்டடா கட்டி வச்சிருந்த அந்த ஏர்பஸ், அங்கதான் வந்து அணு ஆயுதங்கள்லாம் நூர்கான் சொன்னான் இல்லைங்களா, முன்னாடி பழைய வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. அந்த அடிமடியிலே கையை வச்சவனே இதுக்கப்புறம் அவனாலே ஒன்றும் பண்ண முடியாது. என்ன பண்றான், போரை நிறுத்துங்கன்னு நம்மள்தான் வந்து கேட்கறான். நம்ம ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டாங்க, யார் போறா டிஜிஎம்ஓ லெவல்ல வந்து எங்கள்கிட்ட ரெக்வஸ்ட் பண்ண சொன்னா நாங்க கன்சிடர் பண்றோம்னுட்டு. இப்ப நம்ம நாட்டுல இருக்க மக்கள்லாம் என்ன சொல்றாங்க, நம்ம ஆக்கிரமிப்பு காஷ்மீரை வந்து மீட்காத இந்த போரை நிறுத்திட்டாரு மோடி, பயந்துட்டு நிறுத்திட்டாரு, அமெரிக்காக்காரன் நம்மளுக்கு த்ரெட் பண்ணா என்னது பிசினஸ் பண்ண மாட்டேன், வர்த்தகத்தை இது பண்ணிடுவேன் அப்படின்னு சொன்னதுக்கு பயந்துகிட்டு போரை நிறுத்திட்டாங்க. அப்படிலாம் கிடையாது. அவர் வந்து மிக மிக எப்படின்னா ரொம்ப புத்திசாலி அவரு, சரிங்களா? திறமையான நபர்களை கண்டறிந்து பழைய அரசாங்கத்தினால திறமையான நபர்கள்லாம் ஒதுக்கப்பட்டாங்க. அந்த திறமையான நபர்கள் எல்லாம் என்ன பண்ணிட்டாரு, ஐடென்டிஃபை பண்ணி அவங்கள கொண்டு வந்து வச்சு அவர் ஒரு திறமையான அரசாங்கத்தை நடத்திட்டு இருக்காரு. குறிப்பா பாத்தீங்கன்னா நம்மளோட பினான்ஸ் மினிஸ்டர் நிர்மலா சீதாராமன், அதுக்கப்புறம் வெளியுறவுத்துறை அமைச்சர் இருக்காருங்களா திரு ஜெய்சங்கர் அவர்கள்லாம் மிக திறமையான அஜித் நோவால், இவங்கெல்லாம் ஆல்மோஸ்ட் வந்து போயிட்டாங்க, ரிட்டையர்மெண்ட் ஆகி என்ன பண்ணிட்டாங்க, சரியான சப்போர்ட் இல்லாதனால அவங்க அவங்க மட்டும் தனியா வந்து அவங்க வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா இவரு திறமையான நபர்களை அடையாளம் கண்டு அரசாங்கத்துக்கு நாட்டுக்கும் வந்து பலம் சேர்க்கிறார், சரிங்களா? சோ இந்த அரசாங்கன்றது வந்து முன்னாடி இருந்த அரசாங்கம் மாதிரி கிடையாது. இவனால என்ன பண்ண முடியல, அமெரிக்காக்காரனாலையும் சரி மற்ற நாடுகளாலையும் என்ன பண்ண முடியல அப்படின்னா, அவங்க எவ்வளோ டெக்னிக்ஸ் இது பண்றாங்க, எவ்வளோ ஸ்ட்ராட்டஜியை வந்து பிளான் பண்றாங்க, ஒன்றும் பண்ண முடியல. ஸோ நம்மளுக்கும் சைனாக்காரனுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, அவன் வந்து ஒரு இரும்புத்திரை நாடு, அங்க ஜனநாயகம் கிடையாது. அவனால வந்து என்ன பண்ண முடியல, ஒரு கட்டத்துக்கு மேல சைனாவை எதுவுமே பண்ண முடியல, அவனோட வளர்ச்சியவோ அங்க உள்ளார உள்நாட்டு கழகத்தையோ ஏற்படுத்த முடியல. ஆனா நம்ம நாடு என்னது, மக்களாட்சி நாடு இல்லையா? இங்க அவனுக்கு வசதியா போயிடுச்சு. கருத்து சுதந்திரன்ற பேர்ல இங்க நிறைய நிறைய மக்கள் இருக்காங்க இல்லைங்களா, நடுநிலை நெக்கிகள்னு சொல்லுவாங்க நெட்டிசன்கள்லாம். அவங்கெல்லாம் என்ன பண்றாங்க, தான் ஏதோ தானும் ஏதோ கருத்து சொல்றன்ற பேர்ல நம்ம நாட்டுக்கு அகைன்ஸ்டா எல்லாமே கருத்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஸோ இவங்களெல்லாம் என்ன பண்றது, ஐடென்டிஃபை பண்ணி அவங்களுக்கு பல லட்சம் டாலர்ஸ் ப நிறைய நிறைய ஃபண்டு பண்ணி அவங்க என்ன பண்றாங்க, நிறைய என்ஜிஓஸ்லாம் இருக்கும் இல்லைங்களா, நிறைய ஃபண்ட் பண்ணி அவங்களெல்லாம் வந்து நாட்டுக்கு எதிராக கலகம் செய்ய தூண்டுறது எல்லா வேலையும் பார்க்கறான். அதையும் திறம்பட நம்மளோட அரசாங்கம் வந்து சமாளிச்சுட்டு தான் இருக்குது. இதுல நிறைய கதர்கள் வர்றதுக்கு இன்னொரு காரணம் என்னன்னா, என்ஜிஓஸ் இருக்கு இல்லைங்களா, மதமாற்ற கும்பல்னுட்டு ஃபாரின் ஃபண்டு வரும், அதை வச்சுட்டு என்ன பண்றாங்க, மதம் மாற்றுறது. அந்த மதம் மாறினதுக்கு அப்புறம் அவங்க எல்லாம் சேர்ந்து ஒரு அரசாங்கத்தை டிசைட் பண்ற அளவுக்கு இப்ப வந்திருக்கிறாங்க. தமிழ்நாட்டிலேயே கூட ஒரு ஒருத்தர் சொன்னாரு, இது வந்து எங்களோட இந்த அரசாங்கமே எங்களோட பிச்சை அப்படின்ற மாதிரி ஓப்பனாவே ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு. அப்ப பாருங்க அவங்களோட வளர்ச்சி எந்த அளவுக்கு வந்து வந்திருக்கு. அதுக்கு காரணம் என்னன்னா அமெரிக்கா. அமெரிக்கா வந்து ஃபண்ட் பண்ணி என்ஜிஓஸ் மூலமா என்ன பண்றாங்க, நிறைய கலகங்கள் கல்பாக்கத்திலே பாத்தீங்கன்னா இரநூறு நாள் நூறு நாளுக்கு மேலெல்லாம் வந்து என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, போராட்டம் நடத்திட்டு இருந்தாங்க. கல்பாக்கறதுனால வந்து இவ்வளவு பிரச்சனை வருது அப்படி இப்படின்னுட்டு. அதனால வர டெவலப்மெண்ட் ஆக்டிவிட்டிஸ் யாருமே வந்து பார்த்தது கிடையாது. சரிங்களா? இதேமாரி ஒவ்வொரு நிறைய குழுக்கள் இந்தியாவில் தேசத்துக்கு எகைன்ஸ்டா பேசுறது. ஒவ்வொரு நாட்டிலையும் நீங்க யோசிச்சு பாத்தீங்கன்னா ஒவ்வொரு நாட்டிலையும் வந்து என்ன பண்ணுவாங்க, ஏதோ ஒரு நாட்டுக்கு சிக்கல் அப்படின்னு வந்துச்சுன்னா எல்லாமே ஒரு தேசமா வந்து ஒருங்கிணைஞ்சு தேசத்துக்கு அகெயின்ஸ்டா பேச மாட்டாங்க, தேசத்துக்கு சப்போர்ட்டா தான் இருப்பாங்க. ஆனா நம்ம நாட்டுல ஒண்டின்னா, ஏன்னா இங்க ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச்ன்றது இங்க இருக்குது. ரொம்ப அதிக அதிகபட்ச ஜனநாயகம் வந்து என்னது ஆபத்து இங்க அப்படிதான் இருக்குது. அவங்க இஷ்டத்துக்கு வாய்க்கு வந்த மாதிரி பேசுறது, போறது, வர்றது. இவங்கெல்லாம் என்னது நாட்டுக்கு வந்து என்ன பண்ணிருக்காங்க, ஒரு தீமையை செஞ்சுட்டே இருக்காங்க, அவங்களுக்கே தெரியாது. அதனால பாதிக்கப்படுறது கடைசியில அவங்களும் தான். ஒரு எல்லாருமே தான். ஒரு நாட்டுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா எல்லாரும் தான் பாதிக்கப்பட போறோம். அந்த அறிவு கூட அந்த நபர்களுக்கு இல்லை. ஸோ இப்படி மறைமுக யுத்தம் வந்து ரொம்ப நாளா நடந்துட்டு இருக்குது. இப்ப பாத்தீங்கன்னாலே வந்து லாஸ்ட் டைம் வந்து பங்களாதேஷ் பிரிஞ்சது இல்லைங்களா, நைன்டீன் செவன்டி ஒன்ல வார்ல. அப்பயே கூட அவன் பாகிஸ்தானுக்கு தான் சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தான். ஏகப்பட்ட ஆயுதங்களை கொடுத்தான், மறைமுகமா கொடுத்தான், நேரடியா கொடுத்தான். இப்ப இப்ப சமீபத்துல கூட நிறைய ஆயுதங்கள் வந்து அமெரிக்கன்ஸ் இந்த தீவிரவாதிகள்லாம் என்ன யூஸ் பண்ணியிருக்காங்க, அமெரிக்காவோட அதிநவீன துப்பாக்கிகள் இதெல்லாம் தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ இப்ப அமெரிக்கா வந்து முன்னில இருந்து அது மாற போறது கிடையாது. அமெரிக்காவுக்கு வந்து அவனோட அந்த வல்லரசுன்ற ஸ்டேட்டஸ் எப்பயுமே போயிடக்கூடாது. அதே மாதிரி யாரு வந்து வளர்ச்சி அடைகிறாங்களோ அவங்க அந்த நாடை வந்து எப்படியாவது ட்ரை பண்ணி அவங்கள வந்து என்ன பண்ணிடணும், அந்த நாடை ஒண்ணுமில்லாத ஆக்கணுன்றத அவனும் எவ்வளவு முயற்சி பண்றான். ஆனா அது இனி நடக்காது. ஏன்னா நம்ம வந்து எல்லா விதத்துலையும் ப பலமாயிட்டோம். இராணுவமா இருக்கட்டும், பொருளாதாரமா இருக்கட்டும், ஜப்பானை முந்திட்டு நம்ம நாலாவது இடத்துக்கு வந்துட்டோம். இன்னும் இருக்கக்கூடியது மூணே நாடு தான். ஜெர்மன் இருக்குது, சைனா இருக்குது, அமெரிக்கன் இருக்கிறான், சைனா இருக்கிறான். சரிங்களா? அடுத்த ஒரு ரெண்டு மூணு வருஷத்துல பாத்தீங்கன்னா ஜெர்மனை முந்திட்டு நம்ம வந்து பொருளாதாரத்துல முன்னாடி வந்துருவோம், வலுவான நாடா இருப்போம். சரிங்களா? மக்கள் அனைவருக்கும் இன்னமும் அழுத்தம் திருத்தமா சொல்றேன், நம்ம நாடு வந்து மிகப்பெரிய வல்லரசு. ஜெய்ஹிந்த்.